So hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கான இதோட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருந்த setc ultra deluxe AC bus mod பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலான ரிவ்யூ தான் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு வீடியோ போடுறோம். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டுன்றதை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிவிட்டு வந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி setc ultra deluxeல் நான் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ ஏசி பஸ் மோட் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு ஏசி பஸ் மோட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். பட் ரிலீஸ் டேட்டு நான் கொஞ்சம் சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லியான ரிவ்யூ பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பஸ் மோட்டில் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், என்னென்னலாம் கொடுத்துருக்கேன்றதை இந்த வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட ஃப்ளோவில் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன கொடுத்துருக்கன்றதை பற்றி பார்த்துட்டு போயிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் அனிமேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் அனிமேஷனுக்கு ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த இன்ஜின் கவரும் அப்புறம் டாப்பில் இருக்கிற இந்த டோரும் வந்து ஓப்பன் க்ளோஸ் ஆகும். இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் மோடுக்கு வந்து அனிமேஷனுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப அதிகமாக கொடுக்கல, பட் இந்த பஸ் மோடுக்கு நார்மலாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் மோடில் நல்ல டீட்டெயிலாக கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதான் guys. So first animation key features. Then இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸ் வந்து நான் ஆன் பண்ணுறேன். செகண்ட் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸில் ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் க்ளோஸ் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசஞ்சர் டோர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் க்ளோஸ் ஆகும் பார்த்துக்கோங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா செகண்ட் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸில் இருக்குது. அதேமாரி பேசஞ்சர் டோர் ஓப்பன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த சிட்டிங் கண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற மாரி வந்து நான் கொடுத்துருக்கேன். நம்ம நான் ஏசியில் பண்ண மாதிரி அதேமாதிரி தான் இருக்கும். ஓரளவு உள்ள இன்டீரியர்லாம் நம்ம நான் ஏசி பஸ் மோடில் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அது உள்ள இன்டீரியரில் நான் காட்டுறேன். இதான் second animation key features. And அதேமாதிரி தேர்ட் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து செர்டன் வந்துன்னா ஓப்பன் க்ளோஸ் ஆகும். அண்ட் அதுமாதிரி செர்டன் வந்துன்னா மாறும், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் second animation key features on பண்ணிங்கன்னா செர்டன் ஓப்பன் க்ளோஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த மூணு அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸில் உங்களுக்கு எந்த அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸ் பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகேங்களா? ஸோ அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸை பற்றி பார்த்தாச்சு. தென் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட இன்டீரியர் உள்ளே போயிடலாம். ஸோ பஸ்ஸோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நம்ம இது வந்து நான் ஏசி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா AC bus mode. AC bus மோடில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்குமோ அந்த மாதிரி அந்த சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். இது நம்ம நான் ஏசிலி பஸ்ஸில் இன்டீரியரில் எந்த அளவு இருக்குமோ அதேமாதிரி தான் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஏசி பஸ் மோடில் உள்ள ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய ஏசி பஸ்ஸோட இன்டீரியர். ஸோ எப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஏசி வெண்ட்டு எல்லாமே வந்து நான் உள்ளே கொடுத்துருக்கோம். தென் அதேமாதிரி ரியலிஸ்டிக்காக எந்த அளவுக்கு டீட்டெயிலிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் டீட்டெயிலிங்காக வந்து நான் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் காணுமாங்க. இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்லேருந்து உள்ளே போகிறேன். தென் இப்போ பஸ்ஸோட டேஷ்போர்டுக்கு போய்க்கலாம்.
ஓகேங்களா? ஸோ கைஸ், இதான் கைஸ் பஸ்ஸோட டேஷ்போர்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி நான் ஏசி பஸ் மோடில் இருந்த அதே டேஷ்போர்டு தான். ஒரு சில ஆல்ட்ரேஷன், ஒரு சில சேஞ்சஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட V2வில் கொடுத்த அதே ஸ்டேரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். சொல்ல மறந்துட்டேன், அனிமேஷன் 3யில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ கவர் வச்ச ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து தேர்ட் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு விதமான ஸ்டேரிங் இந்த பஸ் மாடல் கொடுத்துருக்கேன். அண்ட் அதேமாதிரி கேபின்லேயே அந்த ஜிபிஎஸ் வந்து ரிவர்ஸ் கேமரா வைக்காமல் ஜிபிஎஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஈஸியாக எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டர் இல்லாமல் இதுவே நல்லாயிருக்குன்றதுக்காக இந்த மாதிரி வந்து நான் கொடுத்துருக்கேன். டேஷ்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதேமாதிரி டெக்ஸ்சர் ஒரு சில குவாலிட்டி இருக்கும். அதெல்லாம் நான் ரிலீஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இதாங்க ஸோ உள்ள இன்டீரியரோடைய பஸ் மோடு. தென் இப்போ மோடை பற்றி பார்த்துலாம். ஸோ நம்ம நான் ஏசிக்கும் ஏசிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்கிற கவுல், அவுட் பாடி எல்லாமே வந்து சேஞ்சஸ் வரணும் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்டீரியர் லுக் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ உள்ள இன்டீரியர் ஒரு சில இதுனா சிமிலராக இருக்கும். இந்த பஸ் மோட் கண்டிப்பாக UTS 2க்கும் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் வரும். கொஞ்சம் நம்மளோட ETS 2 work இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோடு வந்து டிலே பண்ணிச்சு. இன்றைக்குமே நம்மளுடைய கண்டிப்பாக வந்துன்னா முடிஞ்ச அளவுக்கு எத்தனை மோடு ரிலீஸ் பண்ண முடியுமோ அத்தனை அளவு நான் மேக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சப்போர்ட்டுன்றதை கண்டிப்பாக கொடுங்க. இப்போ வந்து ரெயின் வந்துருச்சு. ஸோ ரெயின் எஃபெக்ட் வந்து நான் ஆன் பண்ணிடுறேன். வைப்பர் ஆன் பண்ணி வந்து ரெயின் வந்துன்னா பர்ஃபெக்டாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி வந்து நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ மோடை பற்றி பார்த்துலாம். ஸோ மோடு வந்து நம்ம ஃபஸ்ட் வந்து நான் ஏசி V1 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் நிறைய எரர், நிறைய ப்ராப்ளம்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இந்த மோடில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பார்த்து பார்த்து பண்ணி V2 உடைய அந்த ரியலான அந்த டிரைவிங் ஃபீல், அதோடைய சைஸு, எந்த அளவுக்குலாம் எரர் ஃபிக்ஸ் பண்ணணுமோ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த ஒரு மோடு வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த ஒரு ஒரியும் பண்ணிக்க வேணாம். கூட சீக்கிரம் இந்த மோடு வந்துன்னா ரிலீஸ் ஆகும். உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. ஓகேங்களா? மோடோட சைஸும் ஒன்றும் ரொம்ப அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஒரு 48 MB கிட்ட தான் சம்திங் வந்துச்சு. ஸோ அதை பற்றி நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம். உங்களுக்கு மோடு எதுவும் லேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக மீடியம் ரேஞ்சில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட எல்லா டிவைஸுக்கும் காம்படிபிலிட்டியாக இருக்கணுன்றதுக்காக தான் மோடு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு மோடு பண்ணுறப்ப எந்த ஒரு ப்ராப்ளம், எந்த ஒரு லேக், எந்த இஷ்யூமே வரல. மோடு நல்லா ஸ்மூத்தாக தான் ட்ரைவ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ டிரைவிங் ஃபீல் முதல்ல நான் வச்சு காட்டுறேன். சஸ்பென்ஷன் எந்த அளவு இருக்குன்னு நீங்களா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ரியலிஸ்டிக்கான ஃபீல் கொடுக்கணுன்றதுக்காக நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்மளுடைய மோடோடைய லைட்டிங் செட்டப்புக்கு போயிடலாம். என்ன மாதிரியான லைட்டிங்லாம் கொடுத்துருக்கன்றதை பற்றி பார்த்துடலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ நம்மளுடைய மோடோட லைட்டிங் செட்டப் பற்றி என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்றதை பற்றி காட்டிடுறேன். இப்போ நான் ஹெட்லைட் வந்து நார்மல் ஹெட்லைட் வந்து ஆன் பண்ணுறேன். ஹெட்லைட் ஆன் பண்ண பார்த்தீங்கன்னா பஸ்ஸோடைய அவுட்டர் லுக் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் எரியும். அந்த வந்து டேஷ்போர்ட் லைட் எரியும். எல்லா சேட்டையும் வந்து கண்டிப்பாக லைட் எரியும். ஓகேங்களா? ஸோ உள்ள இன்டீரியர் வச்சு காட்டுறேன். ஸோ ஹெட்லைட் 1 ஆன் பண்ணால், ஹெட்லைட் 1 ஆன் பண்ணால் டேஷ்போர்டில் இப்படி தான் இருக்கும் லைட்டிங். ஸோ உங்களுக்கு ரியலிஸ்டிக்கான ஃபீல் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி உள்ள இன்டீரியர் காமிச்சிடுறேன்.
ஸோ உள்ள இன்டீரியரில் அந்த ப்ளூ கலர் தீமில் இருக்கிற மாரி வந்து நான் ஏசியில் பண்ண மாதிரியே பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹெட்லைட் 2 ஆன் பண்ணும் அப்படின்னா உள்ள இன்டீரியரில் எல்லா லைட்டும் வந்து ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஹெட்லைட்லாம் இதாகும். அண்ட் அதேமாதிரி இண்டிகேட்டர் எல்லாமே வந்து நான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இண்டிகேட்டர் எல்லாமே நான் வச்சுருக்கேன். அண்ட் அதேமாதிரி ஃப்ரண்டில் இருக்க எல்இடி ரன்னிங் போர்டு எப்படி ப்ரோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைப்பரில் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்கேன். அது வந்து நான் கூட சீக்கிரம் வந்து சேஞ்ச் ஆனாலும் ஆகும் அனிமேஷன் கீ ஃபீச்சர்ஸில். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பேக் சைட்லேயும் அதே ரூட் போர்டு அதே நேம் வந்து நான் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோர் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். அண்ட் அது வந்து அந்த டோர் ஸ்டிப்லையும் வந்துன்னா ஸ்டெப் லைட் வந்துன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பஸ் மோட lighting video, so lighting setup எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதேமாதிரி பேக்கில் எல்லாமே வந்துன்னா கண்டிப்பாக வந்துன்னா ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அண்ட் அதேமாதிரி மோடுக்கு என்ன ஒரு ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் எதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். அது பாசிபிளாக இருந்து மோடுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து ஆட் பண்ணுறேன். அண்ட் அதேமாதிரி மோடோட ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு கேட்பீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நான் ரிலீஸ் பண்ணிடுவேன். ரொம்ப வந்துன்னா டிலே ஆகாது. ஓகேங்களா? ஸோ உங்கள் சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம மோடு பஸ்ஸுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு சப்போர்ட்ன்றது கொடுங்க. அப்கமிங் நிறைய பஸ் மோடு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ உங்கள் சப்போர்ட்ன்றது கண்டிப்பாக கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் கைஸ். ஸோ thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.